6th standard history term 2ல பார்க்க போறோம். இப்போ அதுல முதல் பாடம் வட இந்தியாவில் வேதகால பண்பாடு, அடுத்தது தென்னிந்தியாவில் பெருங்கல் கால பண்பாடு அப்படின்னு கொடுத்துருவாங்க. இதுல நம்ம வேதகால பண்பாடை பத்தி நம்ம இப்போ பார்க்க போறோம். நான் வேதகால பண்பாடு அப்படிங்கிறது யாருனால அப்படின்னு கேட்டோம்னாக்கா ஆரியர்கள் உள்ள வராங்க. அப்பதான் வேதகால பண்பாடு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இவங்களுக்கு முன்னாடி, ஆரியர்களுக்கு முன்னாடி சிந்து சமவெளி மக்கள் நம்ம படிச்சிருக்கிறோம். இப்போ ஆரியர்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த ஆரியர்கள் எப்படி உள்ள வந்தாங்க, இவங்க உள்ள வந்து நமக்கு வேதத்தை கொடுத்தாங்க. அதே சமயம் ஆரியர்கள் உள்ள வந்த பிறகுதான் நமக்கு இரும்பினுடைய பயணம் நமக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஏன்னா சிந்து சமவெளி காலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இரும்பினுடைய பயன் தெரியாது நமக்கு. அதே போல குதிரையினுடைய பயணம் நமக்கு தெரியாது. ஆனா ஆரியர்கள் வந்ததுக்கு பிறகுதான் குதிரையினுடைய பயணம் நமக்கு தெரிஞ்சது. ஏன்னா குதிரைகள் இருக்கிறது பாத்தீங்கன்னா போர் செய்வதற்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இரும்பின் பயணம் இந்த இடத்துல தெரிய ஆரம்பிச்சது ஆரியர்கள் வந்த பிறகு. இரும்பினுடைய பயன் அதிகமா தெரிஞ்சதுக்கு பிறகுதான் இரும்புல வந்து கலப்பைகள், கொழுமுனை கொண்ட கலப்பைகள் எல்லாத்தையும் உற்பத்தி பண்றாங்க. விவசாயத்தை வந்து மிகப்பெரிய அளவுல வளர்க்குறாங்க. இந்த சமயம் இந்த ஆரியர்கள் என்பவர்கள் யாருன்னு கேட்டாக்க இவங்க ஆடு மாடு மேய்த்து கொண்டு உள்ள வந்தவங்க தான். அப்படி இருக்கும்போது இவங்க ஒரு நாடோடி வாழ்க்கையா தான் உள்ள வராங்க. அப்படி நாடோடி வாழ்க்கையா வந்து ஒரு இடத்துல நிலத்தை பிடிச்சு ஒரு நிலையான ஒரு விவசாயத்தை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அந்த இரும்பினுடைய கொழுமுனை கொண்ட அந்த கலப்பைகள்லாம் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. விவசாயம் வந்து உற்பத்தி அதிகமாகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த உபரி உற்பத்திகள் அதிகம் ஆக ஆக ஒரு பெரிய நகரமா அது வளர ஆரம்பிக்குது. வணிகம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளவு விஷயங்கள் வந்து அந்த ஆரியர்கள் வந்த பிறகு மிகப்பெரிய வளர்ச்சி நிலைய வட இந்தியா எட்டியதுன்னு நம்ம சொல்ல முடியும். வேத காலம் இது வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய சரிவுக்கு பிறகு இந்தியாவில தோற்றப்பட்ட ஒரு காலகட்டம்னு நம்ம சொல்லலாம். அப்ப இந்தியாவில் நகரமயமாதலினுடைய முதல் கட்டம் அப்படின்னு நம்ம ஆரியருடைய வருகையை நம்ம எடுக்கலாம். இந்த ஆரியருடைய வருகையால தான் நமக்கு வேத காலம்ங்கிற ஒரு காலகட்டமே நமக்கு தொடங்க ஆரம்பிக்குது. இந்த வேத காலத்தை கிட்டத்தட்ட கிமுல 1500ல இருந்து 600 வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. இதை வந்து டிவைட் பண்ணிக்கணும், அதாவது சென்டர் பண்ணிக்கோங்க. இதை வந்து கிமு 1000ன்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த 1500ல இருந்து 1000 வரைக்கும் எடுத்துக்கிட்டா அது முந்தைய வேத காலம். இதுவே வந்து அந்த கிமு 1000த்துல இருந்து 600 எடுத்துக்கிட்டா அதுதான் பிந்தைய வேத காலம்னு சொல்லி ரெண்டா பிரிப்பாங்க. முந்தைய வேத காலம் பிந்தைய வேத காலம்னாலும் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சியும் பார்க்கலாம். ஆரியர்கள் என்பவர்கள் யாருன்னு முதல்ல சொல்லிடுற பாருங்க. இவங்க வந்து ஆரிய மொழி பேசுறவங்க, அதாவது இந்தோ ஆரிய மொழி பேசக்கூடியவங்க. இவங்க இடம் விட்டு இடம் குடிபெயர்ந்து செல்லக்கூடிய ஒரு கால்நடை மேய்க்கிறவங்க, ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு வந்தவங்க தான் ஆரியர்கள்னு நம்ம அவங்கள சொல்றோம். இவங்க வந்து எங்க இருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது பலவிதமான விஷயங்கள் இருக்கு இந்த இடத்துல. ஏன்னா பல விதமான அறிஞர்கள் பல விதமா சொல்றாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கருத்து சொல்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா மத்திய ஆசியாவிலிருந்து வந்தவர்கள் அப்படிங்கிற அந்த கருத்து தான் பெரும்பான்மையா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதனால பாத்தீங்கன்னா அதை தான் இங்க கொடுத்துருக்காங்க. மத்திய ஆசியாவில இருந்து அல அலையா இவங்க குடிபெயர்ந்து அந்த இந்துகுஷ் மலை இருக்கு இல்லையா, அந்த மலைத்தொடர்கள் வழியாக உள்ள கைபர் கணவாய் வழியாக தான் இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. கைபர் கணவாய் வழியாக தான் உள்ள இந்தியாவுக்குள்ள வந்திருக்காங்கன்றது நமக்கு தெரியுது. அதாவது மத்திய ஆசியாவில இருந்து அந்த வழியா வந்திருக்காங்கன்னு தெரியுது. இப்ப இவங்களுடைய முக்கியமான தொழில் என்ன அப்படின்னு கேட்டா ஆடு மாடு, அதாவது கால்நடைகளை மேய்ப்பது, அதுதான் வந்து அவங்களுடைய முதன்மையான தொழில்னு நம்ம சொல்றோம். அப்படி இருந்தாலும் இவங்க இங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வேளாண்மையும் பண்ணிருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. அவங்க எப்படி வேளாண்மை பண்றாங்க அப்படின்னா, முதல்ல ஒரு நிலத்தை வந்து சூஸ் பண்ணுவாங்க. அந்த நிலத்துல இருக்கக்கூடிய செடி கொடி இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையும் முதல்ல அழிச்சிருவாங்க. அழிச்சு அப்படியே அந்த நிலத்துல போட்டு எரிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா வேளாண்மை பண்ண ஆரம்பிப்பாங்க. அததான் இங்க அழித்து எரித்து சாகுபடி செய்யும் முறை, வேளாண்மை முறையை வந்து யார் அறிமுகம் பண்றாங்க? ஆரியர்கள் தான் இந்த வேளாண்மை முறையை அறிமுகம் பண்ணிருக்காங்க. பாருங்க, அழித்து எரித்து சாகுபடி செய்யும் முறை அப்படின்னு சொன்னாலே அழித்து எரித்து அப்படின்ற போதே இங்க பாருங்க ஆரியர்கள் காலத்துல அப்படின்னு நமக்கு ஞாபகத்துல வந்துடணும். ஸ்லாஷ் அண்ட் பர்ன் அக்ரிகல்ச்சர், இந்த அக்ரிகல்ச்சர் வந்து ஆரியர்கள் காலத்துல. இதுல என்ன பண்றாங்க அப்படின்னா, நிலத்தில் மீது உள்ள அந்த மரம் இருந்தாலும் சரி, அதே சமயம் செடிகள் கொடிகள் இதை எல்லாத்தையுமே அனைத்தையும் வெட்டி அதை எரிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் எரிச்சுட்டு அந்த நிலத்தில் குறுகிய காலகட்டத்திற்கு மட்டும்தான் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டாக்கா வேளாண்மையே பண்ணுவாங்க. ஏன் சார் அந்த குறுகிய காலகட்டம் அப்படின்னு சொல்லும்போது அதோடைய அதனுடைய அந்த மண்ணினுடைய சக்தி போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சுக்கிறாங்க. அதுதான். அதன் பின்னாடி அந்த நிலத்தை கைவிட்டுட்டு அதற்கப்புறமா போயிட்டு மக்கள் மற்றொரு இடத்துல போயிட்டு இதே மாதிரி அந்த வேளாண்மையை செய்ய ஆரம்பிப்பாங்க. இவங்களுடைய காலம் பரப்புகள் இந்த சான்றுகள் பத்தி பார்ப்போம். இவங்களுடைய புவியியல் பரப்பு என்ன அப்படின்னு கேட்கும்போது ஆரியர்கள் வட இந்தியாவுல குறிப்பா இருந்திருக்காங்க. அதே போல இவங்களுடைய காலம் என்ன? ஆரியருடைய காலம் தான் நம்ம வந்து இரும்பு காலம்னு நம்ம எடுத்துக்கிறோம். அதே போல ஆரியருடைய அந்த கால அளவு வேத காலம் நம்ம சொல்றோம் இல்லையா, கிமு 1500ல இருந்து இந்த 600 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதே தான் வந்து நம்ம ரெண்டா பிரிச்சுக்கணும், 1000 மையமா வச்சு. அப்போ முந்தைய வேத காலம் பிந்தைய வேத காலம் நம்ம பிரிக்க போறோம். அப்ப சான்றுகள் என்ன அப்படின்னு கேட்கும்போது நமக்கு வேத இலக்கியங்கள் தான் வந்து இந்த இடத்துல நமக்கு சான்றுகளாக கிடைக்குது. அந்த வேத இலக்கியம்னா ரிக்கு, யஜுர், சாம, அதர்வன இந்த மாதிரி வருது இல்லைங்களா? அந்த வேத இலக்கியங்கள் தான் இந்த இடத்துல இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு சான்றுகளா இருக்கு. இவங்களுடைய நாகரிகம் என்ன அப்படின்னு கேட்கும்போது கிராம நாகரிகம்னு சொன்னோம். ஏன்னா ஆடு மாடு மேய்க்கிறது தானே அவங்க, அதனால கிராம நாகரிகம் தான் ஆரியருடைய நாகரிகம் சொன்னோம். ஏன்னா இவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க சிந்துவெளி மக்கள் பாத்தீங்கன்னா அவங்க வந்து நகர நாகரிகத்தை பேஸ் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. அந்த நகரங்கள்லாம் அழிஞ்சுது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். இங்க கிராம நாகரிகத்தை தான் ஃபாலோ பண்ணிருக்காங்க ஆரியர்கள். அதுல தெளிவாயிடுங்க. பாருங்க, அந்த வேத காலத்தை ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க.
முதல்ல வந்து தொடக்க கால வேத காலம், அதாவது முந்தைய வேத காலம்னு சொல்லுவோம். அதுக்கு இன்னொன்னு வந்து அந்த முந்தைய வேத காலத்துல ரிக் மட்டும்தான் தோற்றுவிச்சாங்க. அதனால அதுக்கு பேர் ரிக் வேத காலம்னு நம்ம சொல்லிடுவோம். கிமு 1500ல இருந்து கிமு 1000 வரைக்கும். இதை பிந்தைய வேத காலம்னு எடுத்துக்கிட்டா கிமு 1000ல இருந்து 600 வரைக்கும். இந்த பிந்தைய வேத காலத்துல எடுத்துக்கிட்டா யஜூர், சாம, அதர்வனன்னு சொல்லிட்டு இத்தனை வேதங்கள் வந்து தோற்றுவிக்கப்பட்டது பிந்தைய வேத காலத்துல தான். ஆனா முந்தைய வேத காலம், அதாவது தொடக்க காலத்துல ஒரே ஒரு வேதம் தான், ரிக் மட்டும்தான் அங்க தோற்றுவிக்கப்பட்டது. இங்க சிந்து நதி ஓடிட்டு இருக்கு இல்லையா? இந்த இந்தியா பாகிஸ்தான் இதை ஓட்டி தானே அந்த சிந்து நதி ஓடிக்கிட்டு இருக்கோம். இங்க வந்து மொத்தமா 7 நதிகள் சொல்றாங்க. அந்த 7 நதிகளை தான் இங்க என்ன சொல்றாங்கன்னா சப்த சிந்து, சப்த சிந்துன்னு சொல்லுவாங்க. சரியா? அப்ப இந்த சப்த சிந்து இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆரியர்கள் முதல்ல அந்த கைபர் போலன் கணவாய் வழியாக உள்ள வந்தாங்க. எங்க இருந்து? மத்திய ஆசியாவில இருந்து உள்ள வந்தாங்க. எதன் வழியாக? கைபர் அந்த போலன் அந்த கணவாய் வழியாக உள்ள வந்தாங்கன்னு சொல்லி படிச்சிருக்கோம். அதை பாருங்க, இங்க வந்து சிந்து பகுதி, சிந்து நதி ஓடக்கூடிய அந்த சப்த சிந்து பகுதியில முதல்ல இருக்காங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா முந்தைய வேத காலம். முந்தைய வேத காலம்னு நம்ம இதை தான் சொல்றோம். இதைத்தான் வந்து கிமு 1500ல இருந்து 1000 வரைக்கும்னு சொல்லி நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கிறோம். அடுத்ததா இவங்க என்ன பண்றாங்கன்னா பிந்தைய வேத காலத்துக்கு இன்னும் கொஞ்சம் இந்தியா உள்ள வராங்க பாத்தீங்களா? வடமேற்குல இருந்தவங்க இந்தியா உள்ளார வர ஆரம்பிச்சாங்க பாத்தீங்களா? அப்ப இந்த நதி என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான் கங்கை நதி. இதுதான் வந்து கங்கை நதி ஓடக்கூடிய இடம். இதுதான் வந்து மேல் கங்கை சமவெளின்னு நம்ம சொல்லுவோம். இன்னும் கீழே போனா அதுக்கு பேர் வந்து கீழ்கங்கை சமவெளின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த கங்கை சமவெளிய ஒட்டிய பகுதிகள் இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து உத்தரப்பிரதேசம், அடுத்தது பீகாரு, இங்க ஜார்க்கண்ட்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? இதைத்தான் வந்து நம்ம அடுத்ததா கங்கை சமவெளிகளில் குடியேறினார்கள். இது எப்போ அப்படின்னு கேட்டா பிந்தைய வேத காலத்தில் அப்படின்னு சொல்லணும். பிந்தைய வேத காலம் இது கிமு 1000ல இருந்து 600 வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். கிமு 600 வரைக்கும் எடுத்துக்கணும். இது வந்து பிந்தைய வேத காலத்துல இப்படி வந்து செட்டில் ஆகுறாங்க. இவ்வளவுதான். ரெண்டா பிரிச்சுக்கணும். முதல்ல வந்து சிந்து நதியை வச்சு ஞாபகம் வச்சுக்கணும், ரெண்டாவதா கங்கை நதியை வச்சு ஞாபகம் வச்சுக்கணும். இவ்வளவுதான். ரெண்டா பிரிச்சுட்டோம்னா ஈஸியா போயிடும். இது முதல்ல எடுத்துக்கிட்டா அந்த சப்த சிந்து பகுதி. சப்த சிந்து பகுதிங்கிறது எதுன்னு கேட்டாக்கா இங்க பாருங்க, இதுதான் இந்த ராஜஸ்தான் பகுதியா இருக்கட்டும், அதே போல பஞ்சாப் அந்த ஏரியாவா இருக்கட்டும், பஞ்சாப், ராஜஸ்தான் இந்த மாதிரி மாநிலங்கள் சப்த சிந்துல அந்த ஃபர்ஸ்ட் வந்த ஆரியர்களுடைய முந்தைய காலத்துல சொல்லப்படுது. ஆரியர்களும் இந்தியாவில் அவர்களுடைய வாழ்விடங்களும் இப்ப மேப்ல சொன்னோம் இல்லையா, அதைத்தான் அந்த இடத்துல சொல்லப்படுது. ரிக்வேத கால ஆரியர்கள் முதல்ல பாக்குறோம். அவங்க நாடோடியா உள்ள வராங்க. அடிப்படையா அவங்களோட தொழில் வந்து மேய்ச்சல், ஆடு மாடு மேய்ச்சல் தொழில் தான். மேய்ச்சல் சமூகத்தினர் தான் அவங்க. அவங்க பாத்தீங்கன்னா கால்நடைகள் தான் அவங்களுக்கு முக்கியமான சொத்து.
எவ்வளோ ஆடு மாடுகள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இவன் பணக்காரனா செல்வந்தனா இல்லையாங்கிறத நிர்ணயிப்பாங்க. இதுதான் ரிக்வேத காலத்துல பாத்தீங்கன்னா ஆரியர்களினுடைய வாழ்விடம் எது அப்படின்னு கேட்டா பஞ்சாப் பகுதி. நான் சொன்னேன் இல்லையா, அந்த பஞ்சாப் பகுதி மேப்ல சொன்னதுதான். அதே போல சப்த சிந்து, அதாவது இதை வந்து சப்த சிந்துனா 7 ஆறுகள் ஓடுன இடம்னு சொல்லுவாங்க. அந்த சப்த சிந்து இதுல வந்து சரஸ்வதி நதியை சேர்ந்து மொத்தமா 7 சொல்லுவாங்க. அந்த சிந்துனுடைய துணை நதிகள் எல்லாமே சேர்த்து சரஸ்வதியை சேர்த்தீங்கன்னா மொத்தமா 7 நதிகள். அதைத்தாங்க இந்த இடத்துல வந்து சப்த சிந்துன்னு சொல்றாங்க. அப்ப ரிக்வேத காலத்தில், முந்தைய வேத காலத்தில் ஆரியர்கள் குடியேறிய பகுதி சப்த சிந்துங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது ஏறத்தாழ கிமு 1000த்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரியர்கள் கொஞ்சம் கிழக்கு நோக்கி வர ஆரம்பிச்சு அதுதான் வந்து கங்கை சமவெளியில குடிபெயர ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி மேப்ல சொன்னோமா, அதேதான். பாருங்க, இரும்பு கோடரி, இரும்பினால் கொழுமுனையை கொண்ட கலப்பை, இது எல்லாத்தையும் பரவலா அவங்க வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதனால வேளாண்மையும் செழித்து ஓங்கியது. இந்த வேதகால இலக்கிய சான்றுகள் நமக்கு வேணும் அப்படின்னாக்க ரெண்டா பிரிச்சுக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்கன்னா, ஒண்ணு வந்து சுருதி, இன்னொன்னு வந்து ஸ்மிருதி அப்படின்னு பிரிக்கிறாங்க. சுருதி அப்படின்னா என்ன, நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சுருதினாக்க நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். இந்த சவுண்ட், சுருதிங்கிறது என்ன, சவுண்டு. அப்ப ஒரு விஷயத்தை கேட்டு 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 அடுத்த தலைமுறைக்கு போயிருக்குன்னு அர்த்தம். அப்ப அந்த சுருதிங்கிறது அந்த கேட்டு கேட்டு அடுத்த தலைமுறைக்கு போயிருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது என்னவா இருக்க முடியும், உண்மையானதாக தான் இருக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. அப்ப சுருதிகளுக்குள்ள அடங்குறது எதுன்னு கேட்டா 4 வேதங்கள் அடங்குது. ரிக், யஜுர், சாம, அதர்வனா 4 வேதங்களும் அடங்குது. பிராமணங்களும் அதுக்குள்ள அடக்கம், ஆரண்யங்களும் அதுக்குள்ள அடக்கம், உபநிடதங்களும் அதுக்குள்ள அடக்கம். 4 வேதங்கள் ரிக், யஜுர், சாம, அதர்வன. அது மட்டும் இல்லாம பிராமணங்கள், ஆரண்யங்கள், உபநிடதங்கள் இது எல்லாமே அதுக்குள்ள அடக்கமா இருந்தா அதை தான் வந்து சுருதி அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து புனிதமானதுன்னு சொல்லப்படுது, நிலையானதுன்னு சொல்லப்படுது. இதுல நீங்க கேள்வி கேட்கவே முடியாத உண்மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதைத்தான் வந்து சுருதி அப்படின்னு நம்ம அதை சொல்றோம். சுருதி அப்படின்னா என்ன, கேட்டல்னு சொல்லியிருக்கேன். அந்த கேட்டல் அப்படிங்கிறது தான் அது பொருள். அப்ப கேட்டல் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம அந்த இடத்துல எழுதலைன்னு அர்த்தம், அதுக்கு பொருள் எழுதப்படாததுன்னு அர்த்தம். சரியா? அப்போ இது வந்து வாய் வழியாக ஒருத்தர் சொல்லும் போது இன்னொருத்தர் கேட்டு அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டதுதான் சுருதின்னு நம்ம சொல்றோம். இதே வந்து ஸ்மிருதினா என்னன்னு கேட்டீங்கன்னா அப்படியே ஆப்போசிட். என்னன்னு கேட்டீங்கன்னா அது எழுதப்பட்டதுன்னு சொல்லணும். சரியா? அது எழுதப்பட்டது, நிலையானது அல்ல என்று இந்த இடத்துல சொல்றாங்க. ஏன்னா நிலையானவை அல்ல அப்படின்னு சொல்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்கும்போது தொடர்ந்து இது மாற்றங்களுக்கு உட்படும், அதனால வந்து இது நிலையானவை அல்ல. ஒண்ணும் இல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒருத்தர் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னா அடுத்த தலைமுறையில பாத்தீங்கன்னா அதே வந்து என்ன பண்ணலாம், அவங்களுக்கு தகுந்த மாதிரி வரலாறு என்ன பண்ணலாம், திருத்தி எழுத முடியும். அதனாலதான் இந்த இடத்துல வந்து அதை நிலையானவை அல்ல, தொடர்ந்து மாற்றங்களுக்கு அது உள்ளாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து ஸ்மிருதி, எழுதுற விஷயம் மாறும் அப்படிங்கிறது சொல்றாங்க. இதுல என்னதான் அடங்குது அப்படின்னு கேட்டா ஆகமங்கள், புராணங்கள், தாந்திரிகங்கள், இதிகாசங்கள். அந்த இதிகாசம்னா ராமாயணம், அந்த மகாபாரதம்லாம் சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி அதெல்லாம் புராணங்களா இருக்கட்டும், ஆகமங்களா இருக்கட்டும், தாந்திரிகங்களா இருக்கட்டும், இது எல்லாமே ஸ்மிருதிகள் என்று சொல்றோம். அந்த ஸ்மிருதிக்குள்ளதான் வருது. இது எல்லாமே எழுதப்பட்டதா எழுதப்படாததா அப்படின்னு கேட்கும் பொழுது இது வந்து எழுதப்பட்டது. ஆனா சுருதி என்பது ஒருத்தர் சொல்றதை கேட்டு கேட்டு அடுத்த தலைமுறைக்கு கடத்துறது சுருதி. அந்த ஒரு விஷயம் மட்டும் தெளிவாயிடுங்க. இந்த வேத நூல்களை வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க பாருங்க. ஒன்னும் சுருதி. சுருதினா என்ன? சத்தம், கேட்டல். ஒருத்தர் கேட்டு இன்னொரு தலைமுறைக்கு கடத்தி கொண்டு போறது. இதுல வந்து ஸ்மிருதிங்கிறது என்ன? எழுதி வைக்கிறதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சரி, இந்த சுருதிங்கிற ஒரு விஷயம் வாங்க. 4 வேதங்கள், அதே போல பிராமணங்கள், ஆரண்யங்கள், உபநிடதங்கள், இதெல்லாம் அடக்கியதுதான் சுருதின்னு சொல்லியாச்சு. அடுத்தது ஸ்மிருதிக்கு போங்க. ஸ்மிருதி எடுத்தீங்கன்னா இதிகாசங்கள், ராமாயணம், மகாபாரதம், அதே போல புராணங்கள், நிறைய புராணங்கள் இருக்கு. சிவபுராணம் இருக்கு, விஷ்ணு புராணம் இருக்கு, நிறைய புராணங்கள் இருக்கு. அடுத்தது சூத்திரங்கள்னு சொல்றோம் இல்லையா, தர்ம சூத்திரம், மனுஸ்மிருதி, நாரத ஸ்மிருதி, இது எல்லாமே ஸ்மிருதிக்குள்ள வருது. மனுஸ்மிருதி, அந்த நாரத ஸ்மிருதி, தர்ம சூத்திரம், இது எல்லாமே அதுல வருது. புராணங்களும் வருது, இதிகாசங்களும் வருது. இது எல்லாம் ஸ்மிருதியில வரக்கூடியது. வேற என்ன சான்றுகள் கிடைச்சிருக்கு? இந்த இலக்கிய சான்றுகள் இப்ப நம்ம பார்த்தோம். தொல்பொருள் சான்றுகளும் கிடைச்சிருக்கு. ஆரியர் சமூகத்தை சேர்ந்த தொல்பொருள் சான்றுகள் எங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா இவங்க சப்த சிந்து பகுதி, அந்த பஞ்சாப்ல எல்லாம் இவங்க இருந்தாங்கன்னு தெரியும். அதே போல கங்கை சமவெளியை நோக்கி வந்தாங்கன்னு தெரியும். அப்ப அதெல்லாம் உத்தரப்பிரதேசம், அதே போல பஞ்சாப், ராஜஸ்தான் போன்ற பகுதிகளில் ஆய்வு செஞ்சிருக்காங்க, தொல்லியல் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. அதாவது சிந்து நதி ஓடின இடம், கங்கை நதி ஓடின இடம், அங்கதான் ஆய்வுகள் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இரும்பு கருவிகள் அதிகமா கிடைச்சிருக்கு. அதே போல மண் பாண்டங்கள், ஆரியர் காலத்தை சேர்ந்த மண்பாண்டங்கள், ஆரியர் காலத்தில் பயன்படுத்திய அந்த இரும்பு கருவிகள் எல்லாமே தொல்பொருள் சான்றுகளாக குறிப்பிட்டு சொன்னா அந்த பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான்ல கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. இதுல ஒரு டூயினோ கொடுத்திருக்காங்க. இந்தியாவுடைய தேசிய குறிக்கோள் என்ன? சத்தியமேவ ஜெயதே, அதாவது வாய்மையை வெல்லும் அப்படிங்கிற அந்த வாக்கியம் உபநிடதத்திலிருந்து எடுக்கப்பட்டது. எந்த உபநிடதம் அதை பாருங்க, முண்டக உபநிடதத்திலிருந்து அது எடுக்கப்பட்ட வார்த்தை தான் சத்தியமேவ ஜெயதே என்று சொல்லக்கூடிய வாய்மையை வெல்லுங்கிற வாக்கியம்.